புதிய கட்சிகள் ஆரம்பித்து சினிமாவில் நடிப்பது போல இன்றைக்கு கட்சியை நடத்தலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன். அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இன்றைக்கு நமது மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் நமக்கு ஆஞ்சநேயரை பரிசாக வெளித்திருக்கிறார்கள். இலங்கைக்கே சென்று சீதையை மீட்டு ராவணனை அழித்து ராமனுக்கு உதவியாக இருந்த ஆஞ்சநேயரை இன்னைக்கு வெற்றி மாலையாக சிலையாக இன்னைக்கு ரமேஷ் தந்திருக்கிறார்கள். இனி 2026 தேர்தலில் நிச்சயமாக நாம் 234 தொகுதிகளில் 204 தொகுதிகளுக்கு மேலாக நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம், தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் அண்ணாமலையார் அருள் பாலிக்கின்ற இந்த ஊரில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அக்ரி எஸ்.எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு எஸ். ராமச்சந்திரன் அவர்களே, மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் அவர்களே, உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய விவசாயினுடைய தலைவர் எனது அன்புக்குரிய, இன்னும் சொல்லப்போனால் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அன்பை பெற்ற வேட்டவலம் மணிகண்டன் அவர்களே, கருப்பு முருகானந்தம் அவர்களே, அவர்களோடு இணைந்து இந்த பயணத்தை தொடர்ந்து எல்லா இடங்களிலும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தஞ்சாவூர் இளங்கோ, லோகநாதன், மகா சுசீந்திரன், வெங்கடேசன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம், முன்னாள் மாவட்ட தலைவர் ஜீவானந்தம், நேரு, முன்னாள் மாவட்ட தலைவர் காந்தி, முன்னாள் மாவட்ட தலைவர் தருமன், ஜெயன், ஜெய்நாத், கவிதா பிரித்திஸ், சங்கம் ரமேஷ், SPK Subramaniam, Shankar மற்றும் உள்ளிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் ஒருங்கிணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒட்டுமொத்த பொறுப்பாளர்கள், ஒன்றியம், பகுதி, நகரம், சேர்மன் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
திருவண்ணாமலை என்று சொன்னால் உலகத்திலே மிக புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் திருவண்ணாமலை. அண்ணாமலையாரும் சீனிவாச பெருமாளும் இணைக்கும் இந்த இடம், நினைத்தாலே முக்தி தரும் இந்த இடம், மகரிஷிகளும் யோகிகளும் வாழ்ந்த பூமி இந்த பூமி, சோழ மன்னர்கள் ஆண்ட பூமி இந்த பூமி, பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பூமி இந்த பூமி, பல்லவ மன்னர்களும் விஜயநகர மன்னர்களும் சம்புராய மன்னர்களும் ஆளப்பட்ட பூமிதான் இந்த பூமி. முகலாய படையெடுப்பின் போது தன்னையே பலி கொடுத்த மூன்றாம் வீர வல்லாளன் ஆட்சி செய்த பூமியும் இந்த பூமிதான். இந்த பூமியில்தான் இன்றைக்கு அண்ணன் அக்ரி எஸ்.எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியதைப் போல, தீய சக்தியாக இன்றைக்கு ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியின் அவல நிலைமையை திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஓரிரு நிகழ்ச்சிகளை இந்த வீடியோ காட்சி மூலம் பார்க்கலாம். பிறகு தொடர்ந்து நான் உங்களிடம் பேசுகிறேன்.
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை என்பது சான்றோர் கூற்று. 6 ஆதாரங்களிலும் கலந்திருக்கும் அண்ணாமலையார் வீற்றிருக்கும் புண்ணிய பூமி இந்த திருவண்ணாமலை. இப்படிப்பட்ட தெய்வீக பூமியான திருவண்ணாமலை மாவட்டத்தை இந்த திமுக அரசு சிதைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இதை இந்த ஒரு செய்தியே உணர்த்தும்.
அகரம்பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டாமனூர் கிராமங்களை இணைக்கும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே 16 கோடியில் பாலம் கட்டப்பட்டது. தமிழக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கட்டப்பட்ட இந்த பாலத்தை செப்டம்பர் 2 தமிழக அமைச்சர் வேலு திறந்து வைத்தார். பாலம் திறக்கப்பட்டு ஒரு சில மாதங்களே ஆன நிலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பாலமும் அடித்து செல்லப்பட்டது.
பாலம் கட்டுன 2 மாதத்தில் இடிந்து விழுந்திருக்கிறது என்றால் இவர்கள் ஆட்சியின் லட்சணத்தை நீங்களே பாருங்கள்.
ஆமாம், இந்த கத்தியை யார் செய்தது?
நான் தான் செய்தேன் மன்னா.
எங்கே கொஞ்சம் பிடித்து இழு.
இழுத்தேன். எங்கே கொடுங்கள்.
அதில் என்னடா தேடுகிறாய்? அதில் என்ன தேடுகிறாய்? ஆபத்தின் விளிம்பில் ஒரு மன்னன் தத்தளிக்கும் போது அனைத்து கத்திகளும் உடைகிறது. என்னடா அர்த்தம் இது?
திமுக ஆட்சியில் இந்த மாவட்ட விவசாயிகள் பட்ட இன்னல்களையோ எளிதில் அளந்துவிட முடியாது.
விவசாயிகளுக்காக ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கு துணை நிற்கக்கூடியவன் தான் இந்த ஸ்டாலின். மறந்துவிடக்கூடாது.
ஏண்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே
போராட்டத்தில் ஈடுபட்ட 7 விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்து
போலி வழக்குகளை பதிவு செய்து மிரட்டி கையெழுத்து வாங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர்.
உலக வரலாற்றிலேயே விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட நம்பர் 1 ஆட்சியாளர் என்றால் அது நம் தமிழக முதல்வர் தான்.
நான் நம்பர் 1.
நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்திய பின்பு இந்த கையாலாகாத திமுக அரசு விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்டாசை வாபஸ் வாங்கியது. இந்த அண்ட சராசரத்தை ஆளும் எம்பெருமானின் சன்னதிக்கு களங்கம் விளைவிக்க முயன்ற இந்த திமுக ஆட்சியை என்ன பெயர் சொல்லி அழைப்பது?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல, இந்த வீட்டுல நான் யாருன்னு கேட்கல.
அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரத்தை மறைத்து வணிக வளாகம் கட்ட திட்டம் தீட்டிய இந்த இந்து விரோத திமுக அரசின் நயவஞ்சகத்தை எளிதில் மறந்துவிட முடியாது. ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இவர்கள் போடும் ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
இதே மாவட்டத்தை சேர்ந்த திமுக அமைச்சர் இந்த பிரச்சனைகளை சரி செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ஏவாவேலு என்னும் நான், ஏவாவேலு என்னும் நான்.
இந்தியா என்கிற வார்த்தைக்கு எந்த காலத்தில் நமக்கெல்லாம் தாக்கம் இருந்திருக்கிறது? அது இந்தியானா ஏதோ வடக்கு இருக்கிற ஒரு ஊர், முடிஞ்சால் நம்ம ஊர்ல திராவிட நாடு பண்ண முடியுமான்னு நம்ம யோசிப்போம்.
இந்த மாவட்டத்தில் அரசு பள்ளிகளும் அரசு மருத்துவமனைகளும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றார் முதல்வர். ஆனால் நிலைமை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள்.
திருவண்ணாமலையில் இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மாணவியிடம் வீடு புகுந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இளைஞர்.
ஆசிரியர்கள் தங்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக மாணவிகள் தெரிவித்ததாக.
திருவண்ணாமலையில் மட்டும் இவ்வளவு குற்றங்கள் நடந்துள்ளது. இப்பொழுது முதல்வரின் இரும்பு கரங்கள் எங்கே போனது? திருவண்ணாமலையை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கும் இந்த திமுக அரசுக்கும் அதன் ஆட்சியாளர்களுக்கும் அடியோடு முடிவு கட்டுவோம். நம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் நன்மைக்காக பாடுபடும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் பாலம் இடிந்து, கெட்டின பாலம் இடிந்து விழுந்த ஒரே இடம் திருவண்ணாமலைன்னா எல்லா இடங்களிலும் இதே மாதிரி தான் கெட்டின பாலங்கள்லாம் இடிந்து போயிருக்கு. அது மட்டுமல்ல, திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி முதலமைச்சர், அப்பொழுது எதிர்கட்சி தலைவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எந்த குற்றங்கள் நடந்தாலும் அதை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னாங்க. அப்படி சொன்ன முதலமைச்சராக வந்த பிறகு ஆட்சியில் என்னன்னா, எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 60% கூடியிருக்கிறது. இதே இது பெண்களுக்கு என்னான பாலியல் குற்றங்கள் 15% கூடியிருக்கிறது. போக்சோ குற்றங்கள் 52% கூடியிருக்கிறது. ஏன் ரொம்ப சொல்ல போனா 2025ஆம் ஆண்டு இதே ஊருக்கு தியானம் செய்ய வந்த ஒரு பெண்ணை, தியானம் செய்ய வந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே ஊரில் என்று சொன்னால் போலீஸ்காரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது கிரிவலம் வந்த ஒரு ஆந்திரா பெண்ணை 2 போலீஸ்காரங்க இதே ஊரில் 2 போலீஸ்காரங்க தன்னுடைய தாய் முன்னாலேயே தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே திருவண்ணாமலையில் என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது?
வேலியே பயிர மேய்ந்தால் யார் என்ன செய்ய முடியும்? ஆக அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு ஒரு அவல நிலைமை. கூச்சமே இல்லாமல் சொல்கிறார்கள், பெண்களை வைத்து வெல்லு மாநாடு, பெண்களை வைத்து பெண்களுக்கே வெல்லு மாநாடு என்று மாநாடு வரை நடத்துகிறார்கள். உண்மையிலேயே கேவலமாக இருக்கிறது. பாரதி சொன்னதுதான் ஞாபகத்திற்கு வருது. விதியே விதியே தமிழ் சாதியே என்று தலையில் அடித்துக் கொண்டான் பாரதி. ஆனால் இன்றைக்கு தமிழ் சாதி, இன்றைக்கு பெண்கள் எல்லாம் இன்றைக்கு மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். அவ்வளவு ஒரு மோசமான இன்னைக்கு வழிகாட்டுதலோடு இன்னைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், காவல்துறையுடைய ஈரல் புறையோடிவிட்டோம். காவல்துறை செயல்பாட்டிலே இல்லை. காவல்துறை முதலமைச்சருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு டிஜிபியை கூட அவங்களால் நியமனம் செய்ய முடியவில்லை. ஆனா போட்ட டிஜிபி என்ன ஆயினார்னா, அவர் ஹார்ட் அட்டாக்னு போயிட்டார். எதற்காக ஹார்ட் அட்டாக்னு போனார்னா, திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிடுகிறார். இல்லை என்றால் கண்டெம்ட் ஆஃப் the court போகும் என்று சொன்ன உடனேயே அவருக்கு அந்த டிஜிபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. முருகப்பெருமானுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் ஹார்ட் அட்டாக் டிஜிபிக்கு மட்டும் வராது, ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே எதிராக அவனுக்கும் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுவதும் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். ஆனால் கிரிவலம் வருகின்ற பொழுது எல்லா இடங்களிலும் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறது. கார்த்திகை தீபத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். கிரிவலம் வருவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இதை சுற்றி வருகிறார்கள். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் மலைச்சரிவு வேற ஏற்பட்டு நிறைய வீடுகள் வேற அங்கே சேதமடைந்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை கூட திமுக ஆட்சியால் அகற்ற முடியவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளசாராய பெரு எப்பொழுது நடந்ததுன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் இறந்து போனார்கள் கள்ளசாராயம் குடி. முதலமைச்சர் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தார். விவசாயி இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம், ரோட்டில் ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இப்பொழுதுதான் பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி கீழ்பெண்ணாரத்தூரில். அதன் பிறகு 65 பேர் இறந்து போனது பிறகாவது அவர்கள் சுதாரிக்க வேண்டும். அதன் பிறகு இங்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில அதற்கு பிறகு 4 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனதும் இதுதான்.
டாஸ்மாக வச்சு கல்லா கட்டுறாங்க. ஆனா திட்டம் போடணும் திட்டம் போடணும்னு சொல்றாங்க. அவங்க போடுற திட்டம் எல்லாம் இந்த வருஷம் டாஸ்மாக்கில் எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறோம், இந்த தீபாவளிக்கு எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறது, அடுத்தது பொங்கலுக்கு எவ்வளவு ரூபாய் விற்க வேண்டும், இதற்காக திட்டம் போடுகிறார்கள் தவிர ஒரு நல்ல ஆட்சி தர வேண்டும் என்பதற்காக எந்த திட்டமும் இந்த ஆட்சியில் இல்லை. அதே மாதிரி வாக்குறுதி, ஏகப்பட்ட வாக்குறுதி சொன்னாங்க. 525 வாக்குறுதிகளை சொல்லித்தான் இந்த ஆட்சிக்கே வந்தார்கள். பொய்யான வாக்குறுதி. வாழைப்பழத்திற்கு குறைந்தபட்ச ஆதரவுகளை தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தந்தார்களா? இல்லை. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக சர்க்கரை மற்றும் வெல்லங்களை நாங்கள் கொள்முதல் செய்வோம் என்று சொன்னார்கள். அவருடைய வாக்குறுதியிலே இருக்கிறது, தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கிறது, அதுவும் இல்லை. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார்கள். எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்க 396 ஒன்றியங்களிலும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒரு இடத்தில் கூட தானிய கிடங்குகள் அமைக்கவில்லை. தென்னை விவசாயிகள் சங்கம் மூலமாக நீராபானம் விற்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம், அதன் மூலம் தென்னை விவசாயிகளுக்கு அதிகமான வருமானம் வரும் என்று சொன்னார்கள். அதுவும் அவர்கள் செய்யவில்லை. வேளாண் துறையை பொறுத்தமட்டிலும் வேளாண் விவசாயிகளுக்கு பிரச்சனை தீர்ப்பதற்காக விவசாய பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கவுன்சில் அமைப்போம் என்று சொன்னார்கள். வேட்டவலம் மணிகண்டன் இங்கே வந்திருக்கிறார். ஒரு கவுன்சிலையும் அமைக்கல. பச்சை துண்டு போட்டு சபரிமலைக்கு 5 பேர் போயிருக்கிறாங்க, அவங்களையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. 22 பேர், 23 பேரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பச்சை துண்டு போட்டாலே அரெஸ்ட் பண்றாங்க. கேட்டா நான் டெல்டா விவசாயி, டெல்டா பகுதியை சேர்ந்தவன், விவசாயிகளின் தோழன் என்று பச்சை துண்டெல்லாம் போட்டார். வயல்வெளியிலெல்லாம் நடந்தார். எப்படி நடந்தார்னா ஷூ போட்டுட்டு வரப்புல காங்கிரீட் போட்டு அதன் மேல நடந்து போனார். இவர்தான் விவசாயிகளின் தோழன் என்று சொன்னால் வேடிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடைபெறும் போது தனியாக நீதிமன்றம் அமைத்து அவர்களுக்கு உரிய நீதியை நாங்கள் பெண்களுக்கு வழங்குவோம்னு சொன்னோம். ஆனால் இன்னைக்கு அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆந்திராவிலிருந்து இங்க வந்தாலும் பாதுகாப்பு இல்லை பெண்கள், வெளிநாட்டிலிருந்து வந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலியான அரசு, ஒரு பொய்யான அரசு, ஒரு மக்கள் விரோத அரசு நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். திருப்பரங்குன்றம் எல்லாருக்கும் தெரியும். உலகெங்கும் வாழும் இந்துக்கள் அனைவரும் இன்னைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள். தீபம் ஏற்ற முடியவில்லை. கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை அன்று எல்லா ஊரிலும் சொக்கப்பானை கொளுத்துவோம். திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூண் இருக்கிறது.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள தீபத்தூண். அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும். வழக்கு நீதிமன்றத்திலே விசாரித்த நீதிபதி GR Saminathan அவர்கள் வழக்கை விசாரித்து தீபம் ஏற்ற வேண்டும், போலீஸ் கமிஷனர் ஒருவர் கூட 10 பேர் போகலாம், போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தீர்ப்பினை வழங்கினால் அங்கே காவல்துறை மறுக்கிறது. நீதிக்கு காவல்துறை மறுக்கிறது, அநீதிக்கு காவல்துறை துணை போகிறது. எவ்வளவு மோசமான ஆட்சி! தர்மம் எங்கே இருக்கிறது? தர்மத்தை தேடித்தான் அலைய வேண்டியிருக்கிறது. ஆக தர்மம் தூங்கும் போது அதர்மம் தலை தூக்கும். ஆனால் இப்பொழுது அதர்மம் தலை தூக்கி இருக்கிறது. நிச்சயமாக 2026 ஏப்ரல் மாதம் தர்மம் ஜெயிக்கும். அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும், தேவர்களெல்லாம் அசுரர்களால் மிக துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் அதிலையும் கடைசியில் தேவர்கள் தான் வென்றார்கள். அதே போல நிச்சயமாக நீதியும் தர்மமும் தலை தூக்க வேண்டும் என்று சொன்னால் வருகிற 2026 தேர்தலில் நாம் அனைவரும் 2000 ஒற்றுமையாக இருந்து நாம் இந்த தேர்தலில் பணியாற்ற வேண்டும். இந்த கூட்டணி என்பது ஏதோ இங்கு இருக்கின்றவர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டணி அல்ல. யார் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. திமுக இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இனி இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்களை தலைமையாக கொண்டிருக்கிற என்பது உணர வேண்டும். நிறைய பேர் நினைக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் பெரிய கட்சி தானே அப்படி நினைக்கலாம். உண்மைதான். ஆனால் இந்த தேர்தலில் யார் முதலமைச்சராக வர வேண்டும், யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்காக வருகின்ற தேர்தல் இந்த முறை தவறிவிட்டால், தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும். குடும்ப ஆட்சி தலைவிரித்தாடும். பெண்கள் ரோட்டிலே போக முடியாது. அதற்காகத்தான் நான் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்வது. இன்றைக்கு கூட மதுரையிலே ஒரு ஆட்டோ இளைஞன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன் அல்ல, RSS சேர்ந்தவன் அல்ல, அண்ணா திமுகவை சேர்ந்தவன் அல்ல, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை என்று அவன் பேர், அவர் ஆட்டோ டிரைவர், இப்பொழுது 7 மணிக்கு தன்னுடைய உடலிலே தீ வைத்து தன்னையே மாய்த்து கொண்ட காட்சி இன்னைக்கு மதுரையிலே அரங்கேறிக்கிறது. பெரியார் சிலை முன் பின்னாலே போய் நான் சொல்வது இப்பொழுது நடந்த சம்பவம். இதே உணர்வு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். நாம் இனிமேல் இந்த திருநாட்டில் நம்ம இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும், நம்முடைய சமுதாயத்துக்கு பாதுகாப்பு வேண்டும், தமிழ் சமுதாயத்துக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நீதிபதி சாமிநாதன் மீதில் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறார் உச்ச நீதிமன்றத்தில். எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க? 106 பேர். அதில் கையெழுத்து போட்ட எம்பிக்களில் பாதி பேர் எதற்கு கையெழுத்து போட்டேன் என்று கூட தெரியாது. அவர்களை கூப்பிட்டு கேட்ட உடனே சொல்லியிருக்காங்க, கையெழுத்து கேட்டாங்க போட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அண்ணன் அக்கரி எஸ் எஸ் மூர்த்தி எங்க பேசியது போல பாரத நரேந்திர மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சாதாரணமாக நினைத்தால் நீங்கள் இந்த நாட்டிலே இருக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், யார் யாருடைய கையெழுத்து, உங்களுடைய போட்ட கையெழுத்து உண்மையிலே அவர்கள் போட்ட கையெழுத்து தானா, அல்ல மாதிரியாக திமுகவினரே போலி கையெழுத்து போட்டு பாராளுமன்றத்தில் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய விசாரணை. அந்த கையெழுத்து செக்கப்புக்கு போயிருக்கிறது. யார் யார் மாற்றி கையெழுத்து போட்டாங்கன்ற விவரம் விரைவில் தெரிய வரும். அதாக இதுவரையிலும் எத்தனை இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் 7-8 இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு இம்பீச்மெண்ட் கூட நிறைவேறிய கிடையாது. மதிப்புக்குரிய GR Saminathan சுத்தமான ஒரு நேர்மையான நீதிபதி. இதுவரையிலும் துளி கூட அவர் மீது ஒரு கடுகளவு கூட அவர் மீது யாரும் குறை சொல்ல முடியாது. அற்புதமான நீதியரசரை பார்த்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு கேள்விகள் கேட்டிருக்கிறார் சொன்னால் உச்ச நீதிமன்றம் திமுகவை கேள்வி கேட்டிருக்கிறது. நீங்கள் ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை, நீதிபதி சொன்ன மீது நடவடிக்கை இருக்கிறது என்று சீஃப் செக்ரட்டரி இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு காவல்துறை இவ்வளவு மோசமான முறை நடைபெற்றிருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது, கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஒரு பாசிச ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு சமுதாயத்தை வைத்துக் கொண்டு பெரும்பான்மை சமுதாயத்தை ஏய்க்கின்ற ஆட்சி. அவர்களுக்கு சாவுமணி அடிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே நான் உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். நிச்சயமாக வருங்காலத்தில் நீங்கள் நினைக்கிற அத்தனை நிகழ்வுகளும் நிச்சயமாக நடைபெறும். அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நல்லாட்சி மலரும், பாரதிய ஜனதா கட்சி கைகோர்த்து நிற்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மதுரையிலே தீ வைத்து, பெரியார் சிலையறையில் மதுரையிலே தீ வைத்து தற்கொலை செய்த ஒரு இளம் ஆட்டோ டிரைவர் பூரணச்சந்திரன், அவர் பேரு பூரணச்சந்திரன். ஒரு 5 வயது குழந்தை இருக்கிறது என்றாலும் கூட தீபம் ஏற்ற முடியவில்லை என்று மன உளைச்சலில் இறந்து போன பூரணச்சந்திரன் ஆத்மா சாந்தியடைய இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அனைவரையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, ரஷ்யாவுக்கு போனாலும் சரி, நமது மோடி அவருடைய கையை பிடித்து கொண்டு வணங்குகின்ற காட்சியெல்லாம் இன்னைக்கு அதிபர்கள் இருக்கிறார்னு சொன்னால் அவருடைய திறமை, நேர்மை. இந்திய திருநாடு இன்னைக்கு உலக வரைபடத்தில் இவ்வளவு தூரம் வல்லரசாக இருக்கிறது என்று சொன்னால் பாரத நரேந்திர மோடி அவருடைய திறமையும் செயல்பாடு என்பதை மறந்துவிட முடியாது. அமெரிக்க அதிபர் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி எல்லா பொருட்களுக்கும் 50% வரி போட்டார். 50% வரி போட்ட உடனே நமது மோடி அவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு கீழ் திசை நாடுகள், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு போய் அந்த ஏற்றுமதி பொருட்களை அங்கே அனுப்பும்படி உத்தரவு போட்டதன் அடிப்படையில் இப்பொழுது அமெரிக்க பாராளுமன்றத்தில் திருப்பி தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்திய பொருட்களுக்கு நாங்கள் வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அமெரிக்க பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய திறமையெல்லாம் தெரியாமல் நம்முடைய குட்டி மாநிலத்தில் இருந்து கொண்டு அவருக்கு எதிராக பேசுவது, கோஷம் போடுவது என்று சொன்னால் இமயமலையின் உச்சியில் இருப்பவர் மோடி அவர்கள். நீங்கள் கிணற்றின் அடி பாதாளத்தில் இருந்து கொண்டு அவர்களை எட்டி பார்த்தால் அவருடைய புகழும் பெருமையும் உங்களால் பார்க்க முடியாது, பேச முடியாது. விநாச காலே விபரீத புத்தி என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு அது இந்த ஆட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதை நேரத்தில் தெரிந்து கொண்டு இந்த மாவட்டத்தில் மட்டும் 150 கோடி ரூபாய்க்கு மேலாக ரயில் திட்டங்கள் தந்திருக்கிறார் மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, 45,000 பேருக்கு ஆண்டு ஒன்றிற்கு 6,000 ரூபாய் கொடுக்கிறது இந்த மாவட்டத்தில் மட்டும் மோடி அவர்கள். அதற்கு 250 கோடி ரூபாய் செலவாகிறது. சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆக ரோடுக்கு சாலைக்கு 576 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறார்கள். மொத்தம் 14 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு தந்தது மோடி அவர்கள். இதற்கு முன்பு காங்கிரஸ் கூட்டணியில் நீங்கள் இருந்தீர்களே, என்ன செய்தீர்கள்? அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 11 மருத்துவக் கல்லூரிகளை தந்தார்கள். 11 மருத்துவக் கல்லூரிகள் தந்தது மோடி அவர்கள், பெற்று தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள். இப்படி ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் வர வேண்டும் என்று சொன்னால், நல்ல ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால், ஊழல் இல்லாத அரசு வர வேண்டும் என்று சொன்னால், வர இருக்கின்ற தேர்தலில் ஜனநாயக கூட்டணிக்கு உங்களது பொன்னான ஆதரவை தர வேண்டும். தாமரை சின்னமாக இருந்தாலும் சரி, புரட்சித்தில் எம்ஜிஆர் தந்த ரெட்டலை சின்னமாக இருந்தாலும் சரி, எந்த நமது தோழமை கட்சிகள் எந்த சின்னமாக இருந்தாலும் அந்த சின்னங்களில் வாக்குகளை தந்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு பல பேர் புதிய கட்சிகள் ஆரம்பித்திருக்கிறார்கள். புதிய கட்சிகள் ஆரம்பித்து சினிமாவில் நடிப்பது போல இன்றைக்கு கட்சியை நடத்தலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி மட்டுமல்ல, உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. 1600 எம்எல்ஏக்கள், 270 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மறுக்க முடியுமா? இன்னைக்கு நீங்க பேசுகிறீர்கள், போட்டி யாருக்கும் யாருக்கும். தேர்தல் வரும், தீர்ப்புகள் வரும், வாக்குச்சாவடி எண்ணி முடியும் போது தெரியும் தீர்ப்பு யார் பக்கம் இருக்கின்றால். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல மக்கள் என் பக்கம் என்பது போல தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் மக்கள் இருப்பார்கள். ஆட்சியில் தாமரை மலரும், இரட்டை இலை மலரும், எல்லாம் வளரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.